Hi friends, welcome to my channel. இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலை பா முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி கிட்ட இருக்க ஏம்பலம் அப்படின்ற ஊரில் தான் இருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அழகர் ஐயனார் கோவிலில் தான் இருக்கும். சூப்பராகவே இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஜீவசமாதி.
அம்மாக்கு இந்த புடி, அம்மாக்கு லைட்டு
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு திங்கக்கிழமை வந்து நீங்கள் போய் தரிசனம் பண்ணிங்கன்னா அவ்வளோ சிறப்புன்னு சொல்கிறாங்க.
புடுறா.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க வந்துட்டு வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து தொட்டில் கட்டலாம்.
அம்மா புடி.
இந்த விளக்கு போட்டுட்டு நீங்கள் வேண்டிக்கிட்டு போயிட்டீங்கன்னா உங்களோட வேண்டுதல் நிறைவேறதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை பொம்மையும் வைக்கிறாங்க. குழந்தை பிறந்ததுன்னா குழந்தை கையில் இருக்கிற மாதிரி பொம்மை செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வீ நம்ம என்ன வேண்டுதல் வச்சுருக்கோமோ, வீடு கட்டணும் அப்படின்னா நீங்கள் வந்து வீ வீடு கட்டின மாதிரி பொம்மை செஞ்சு வச்சுருக்குறாங்க. டாக்டர் ஆகணும்னா டாக்டர் பொம்மை வச்சுருக்குறாங்க. நம்மளோட வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பொம்மையை வந்து செஞ்சு வச்சு வழிபடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராகவே இருக்குது கோவில். நீங்களும் வந்துட்டு இந்த மாதிரி குழந்தை இல்லை அப்படின்னு வந்து வேதனையில் இருக்கிறவங்க வந்து இந்த கோவிலுக்கு ஒரு தடவை வந்துட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank.